பிரதானம் என்ன கோரிக்கை வந்தது? பிரதானம் என்ன கோரிக்கை கொடுத்திருக்கிறார்?
ஜிஎஸ்டி இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் வந்து வியாபாரிகள், ஆஹ் குறிப்பா சொல்ல போனா வந்து சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்க வந்து மிகப்பெரிய அளவிலே வந்து ஜிஎஸ்டியால பாதிக்கப்பட்டாங்க. அவங்க வந்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம ரயில்ல இருக்கு ரயில்வே வழக்கமாகவே வந்து தென் மாநிலங்களுக்கு நிதி வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் ஒதுக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அது குறைக்கப்படக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். அதனால அதை பற்றி பல கோரிக்கை. அது இல்லாமல் நாள் வேலை, அதுல இருக்கக்கூடிய பல குழப்பங்கள், ஆஹ் அவங்களுக்கு சரியா சம்பளம் வந்து சேராத ஒரு சூழ்நிலை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை மக்கள் வந்து விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதையெல்லாம் கோரிக்கைக்காக வழங்கி
கடந்த முறை தென் மாவட்டங்கள்
கடந்த முறை இதே மாதிரி
தென் மாவட்டங்கள் அதிகமா வளர்ச்சி அடையுது. திமுக கூட்டணி வந்து கூட்டணி கட்சிகளுக்கு அதிக வளர்ச்சி.
என்ன
திமுக கூட்டணியில கூட்டணி கட்சி
இல்ல, எங்களோட முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட பொழுது எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் ஏன் வாக்களிக்கவில்லை என்று கேட்கக்கூடிய அளவுக்கு நாங்க ஆட்சியை நடத்துவோம் அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி கூட்டணி கட்சிகளுக்கு வந்து ஆஹ் இருக்கக்கூடிய அந்த பிரதிநிதிகளுக்காக வந்து எந்த மதிப்பு செய்ய மாட்டோம் வந்து தவறான ஒரு புரிதல். அதனால எப்பவுமே தலைவர் தலைவராக இருக்கட்டும், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களாக இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளை மதித்து அந்த பிரதிநிதிகளுக்கு எங்களை விட முக்கியத்துவம் தந்து அவர்களை அரவணைத்து நடத்தக்கூடிய ஒரு கூட்டணி தான்.
கடந்த முறை இதே மாதிரியான மக்கள்கிட்ட கருத்துக்களும் பெற்றதா தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருப்பீங்க. மத்திய அரசு பல்வேறு கோரிக்கைகள் நீங்க வச்சிருப்பீங்க. மத்திய அரசுடைய கோஆபரேஷன் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க, இந்த ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் இருந்திருக்கு, என்னென்ன மாதிரியான திட்டங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க, நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் எத்தனை பர்சன்டேஜ் சொல்லலாம்?
சென்ற முறை இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல் அறிக்கை வந்து சட்டமன்றத்திற்கான தேர்தல் அறிக்கை, அதுல வந்து நாங்க கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை ஆஹ் உறுதி உறுதிமொழிகளையும் நாங்கள் நிறைவேற்றி கொண்டுதான் இருக்கிறோம். பெரும்பாலான ஆஹ் வாக்குகள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி அதுக்கு முன்னால் ஆஹ் இது நாடாளுமன்ற தேர்தல்ல உங்களுக்கு தெரியும், நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுடைய வாக்குறுதிகளையே அவங்க நிறைவேற்றினாங்க. பதினஞ்சு லட்சம் இன்னைக்கு வரைக்கும் வந்து ரெண்டு தேர்தல் யாருக்கும் வந்து சேரல. விவசாயிகளுக்கு அவங்க தருகிறேன் இருக்கக்கூடிய அந்த தொகை குறைந்து கொண்டே வருகிறது. ஆஹ் வந்து யாருக்கும் வந்து சரியா போய் சேராத ஒரு சூழ்நிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆஹ் அதே போல ரயில், அதற்கான திட்டங்கள் முக்கியமாக தென் மாநிலங்களுக்கு குறைந்து கொண்டே வர ஆஹ் இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம். எஜுகேஷனுக்கு, கல்விக்காக ஒதுக்கக்கூடிய அந்த நிதி குறைந்து கொண்டே வருகிறது. இது அது அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில இருக்கக்கூடிய விஷயங்களை அவங்க நிறைவேற்றவில்லை. பெண்களுக்கான இடஒதுக்கீடு ஆஹ் அதுக்கு மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறார். ஆனா அது வந்து என்னைக்கு நிஜமாகும், என்று என்னைக்கு வந்து அது சாத்தியப்படும் அப்படிங்கிறது இன்னும் பத்து வருஷமா, இருபது வருஷமா, ஐம்பது வருஷமா தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான், இப்படிப்பட்ட ஒரு ஒன்றிய அரசு தான் நாம் பய ஆஹ் பயணிக்க வேண்டிய அவலமான சூழ்நிலையிலே இருந்து தீவிர பாதிப்பு, ஆஹ் சென்னை பாதிக்கப்பட்டது மழையால், தென் மாவட்டங்கள் எல்லாம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. ஆனா இன்று வரை தரப்பட்டிருக்கக்கூடிய நிவாரணங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் தான் இருக்கிறார். மத்திய அரசு ரெண்டு அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள் மத்திய அரசிலிருந்து வந்து சென்னைக்கும் ஆஹ், தென் மாவட்டத்துக்கும் பார்த்து மானிட்டரிங் கமிட்டி மூணு தடவை வந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைசா வரல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு தமிழ்நாட்டுக்கு எதையுமே செய்யக்கூடாது அப்படின்னு மனநிலையோடு தான்.